Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகைக்காக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கடவுளாகிய முருகருக்கு வந்து இன்றைக்கி வந்து நம்ம படையல் போட போகிறோம். அதனால் வந்து காலையில் எழுந்திரிச்சி நல்லா மங்களகரமாக வந்து முருகர் வைபோடு வந்து ரெடி ஆயாச்சு. அதனால தான் வந்து பார்த்துட்ருக்குறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து மத்தியானம் வந்து நம்ம வந்து படையல் போடுவோம். 2 மணிக்கு தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, நம்ம மறுநாள் வரையும் இருக்குது டைமு, கிருத்திகை டைமு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், வாழைக்காய் பொரியல், அதுக்கடுத்து முருங்கைக்கீரை பொரியல், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வடை, பாயாசம், இதோட அப்பளம், இதோட சேர்த்து தான் நம்ம வந்து முருகருக்கு வந்து படைச்சல் போடுறோம். அதனால் வந்து எங்கள் வீட்டில் இதுதான் முருகருக்கு செஞ்சுருக்கேன். வர அடுத்த ஒரு கிருத்திகையில் வந்து மாவிளக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சுட சுட சோறு மறந்துட்டேன். இதுதான் நம்ம படையல் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட போகிறோம். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்கள்.
மா, சாமிலாம் கும்பிட்டாச்சா?
ஓ, சாமி கும்பிட்டாச்சு, வா பார்க்கலாம். இன்னைக்கு சிறப்பாக நம்ம வீட்டில் வந்து நம்மளுடைய முருகருக்கு வந்து சூப்பராக ஆடி கிருத்திகை வந்து படையல் போட்டிருக்கோம். வாங்க பார்க்கலாம். எங்கள் வீட்டில் குட்டியாக ஒரு முருகர் இருக்காரு. அவர் உலகமெங்கும் எல்லார் வீட்லேயுமே இருப்பார். எல்லாருக்கும் அவருடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். எங்கள் வீட்டு முருகருக்கு இன்னைக்கு ஆடி கிருத்திகை சிறப்பாக வந்து படையல் போட்டாச்சு. நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் இதுக்கே போட்டிங்களா, இந்த கிருத்திகைக்கே போட்டிங்களா, இதுலேயே வந்து லாஸ்ட்லேயும் வருது இந்த மாசத்துலயே, அப்போ போட போறீங்களான்னு சொல்லுங்க. மன நிறைவா இருக்கு முருகருக்கு இன்னைக்கு வந்து சிறப்பாக வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டது மன நிறைவா இருக்கு. ஈவினிங் வந்து பக்கத்துல இருக்கிற ஆறுபடை முருகர் கோவில் இருக்கு, ஆறு படையும் இருக்கிறாங்க. அங்க போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரணும். இன்னும் சிறப்பாக முடியும் இன்றைய நாள். உங்க எல்லாருக்காகவும் முருகர் கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியா இருந்தது. எங்க வீட்டுல இது மாதிரி தான் வந்து படையல் போட்டு நாங்கள் சாமி கும்பிட்டோம். வாங்க நீங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye friends. Vetrivel முருகனுக்கு arogara.